வணக்கம் friends and viewers, Vibin cars YouTube சேனலில் நீங்கள் நம்ம சேலுக்கு பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Honda mobilioங்க. 2014 மாடலு, செப்டம்பர் மாதம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. நம்மளோட சேனலை முத முறை பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஓகே பண்ணிக்கோங்க. ரெகுலராக நம்ம சேனலில் யூஸ்டு கார் அப்டேட்டை பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த காரோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா வி வேரியண்ட்டுங்க. பேர்ல் ஒயிட்டில் வண்டி நல்ல ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குங்க. 7 seater car. So ஒரு 5 லட்ச ரூபா பட்ஜெட்டில் 7 சீட்டர் கார் தேடிட்டு இருக்கோம், வந்து பாருங்கள். 2014 சிங்கிள் ஓனரு, இன்சூரன்ஸும் லைவில் தாங்க இருக்குது. காரோட இன்டீரியர் ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோ, central lock வந்துருங்க. டியூவல் ஏர் பேக் வந்துடும். ஸ்டேரிங்கில் ஆடியோ கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. கிலோமீட்டர் ரன்னிங் பார்த்தீங்கன்னா 80,000 இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. இன்டீரியர் சீட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க வியூவர்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது, செக் பண்ணி தான் போட்டிருக்கோம். ஸோ டயர் கண்டிஷனுமே பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். இது டாப் எண்ட் வேரியண்ட்டும் உங்களுக்கு எல்லா ஃபீச்சரும் வந்துடும். ரிவர்ஸ் கேமரா, ரியர் வைப்பர் எல்லாமே இருக்குங்க வண்டியில். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.5 லட்சத்துலேருந்து 4 லட்சம் வரைக்கும் லோன் கொடுப்பாங்க. ஸோ ப்ரொஃபைலை பொறுத்து கொஞ்சம் மாறுபடும். 2014 சிங்கிள் ஓனர். இந்த வண்டிக்கு கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,65,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள். ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா இது ஒரு customer vehicle. So parking sales விட்டுருக்காங்க. ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். நம்மளுடைய வியூவர்ஸுக்கு கண்டிப்பாக பெட்டரான ப்ரைஸ் இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம். Thanks for வாட்சிங் video. Thank you so much.